வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் நம்ம மீன லக்னத்துக்காக பலன்களை பார்ப்போம். பத்து நாட்கள் புதன் தரும் பலன். செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரத்தில் புதன் பயணிக்கிறார். சிம்ம ராசி என்பது நம்மளுடைய மீன லக்னத்துக்கு ஆறாம் வீடு. ஆறாம் வீடு என்பது என்னன்னா சர்வீஸ், வேலை, பகை, நோய், கடன் இதையெல்லாம் குறிக்கிறது. அப்ப இந்த ஸ்தானத்துல சூரியனுமும் அங்க இருக்காரு. புதன் கேது நட்சத்திரத்தில் இருக்காரு. சூரியன் வந்து பூர நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. இந்த கேது வந்து நம்ம லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுல இருக்காரு. கூட சுக்கிரன் சேர்ந்திருக்காரு. நம்மளுக்கு அவர் அஷ்டமாதிபதி. அப்ப எட்டுக்குடையனோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிற கேதுனுடைய நட்சத்திரத்துல தான் இந்த புதன் இருந்து நமக்கு பலனை தர்றாரு. புதன் நமக்கு நாலாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதி. நாலாம் வீடு என்பது உற்பத்தி ஸ்தானம், தாய்மனை, பூமி, வீடு, வாகனம், குழந்தைகளுக்கு உண்டான அடிப்படை கல்வி மற்றும் நம்மளுடைய தொழில் வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்களை குறிக்கிறது, வித்தைகளை குறிக்கிறது. இயற்கையாகவே நமக்கு வந்து அந்த வித்தை, நம்ம டேலண்ட்டு, எண்ணங்கள் இது எல்லாமே வந்து ப்ரெசன்டேஷன் பவர் உள்ளதாக இருக்கும், நல்லா இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு பார்ட்னர்ஷிப்பு அல்லது நமக்கு லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய கணவனா மனைவியா, அதனால் வந்து ஒரு டேலண்டான ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நம்ம போகக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் இருக்குது. நம்ம லக்னத்தில் ரேவதியாக இருக்குது. ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தில் கேட்டையா இருக்குது. அப்படிப்பட்ட புதன் வந்து ஆறாம் வீட்டில் இருக்காரு அப்படின்னா அது அஞ்சாம் வீட்டுக்கு பாதிப்பு இல்லை, நல்லதுதான். அதனால் நம்முடைய திறமைகள் வேலையில் வெளிப்படக்கூடிய காலகட்டம் தான். அந்த சர்வீஸ்னால பிறர் அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய டேலண்ட் ஈடுபட்டு வளர்ச்சி பெறும். பணவரவு, தொழில் பலம், கம்ப்யூட்டர் சாதனங்கள், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, இது எல்லாமே நல்லாயிருக்கும். அனைத்து விதமான வியாபாரங்களும் புதன் தான். இப்போ முதல் நாள் நாலாம் தேதி அப்படிங்கிறதுல என்ட்ராகிறாரு. அப்போ வந்து நமக்கு என்னென்னா நமக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதனால் புதிய ஒரு ஒரு அறிவு கெயின் ஆகும். அடுத்த நாள் ஐந்து ஆறு இந்த ரெண்டு தேதிகளில் நமக்கு மனநிறைவு ஏற்படும். ஹார்டு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். புதிய கஸ்டமர் சந்திப்பு ஏற்படும். அதனால் நமக்கு வேலையில் ஒரு டெவலப்மெண்ட்டு உண்டாகும்.
ஏழாம் தேதி அப்படிங்கும்போது ஹெல்த்தில் பார்த்துக்கணும். உஷ்ண உபாதைகள், உஷ்ண ஆதிக்க உபாதைகளை பார்த்துக்கணும். அதே சம்மந்தப்பட்டது கடன் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய ஒரு டார்ச்சருங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏற்கனவே அது நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா, கடன் இருந்ததுன்னா இந்த நாளில் வந்து அதனுடைய தாக்கம் இருக்கும். ஏழாம் தேதி. எட்டாம் தேதி மகிழ்ச்சியாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும், குழந்தைகளோட குதூகலமாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டு மற்றும் நம்முடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, கலைகள் டெவலப் பண்ணுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியினுடைய முற்பகுதி இதில் வந்து நமக்கு நம்மளுடைய சுய சிந்தனைகள் பெருகும், கற்பனை வளம் பெருகும், எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகும், திட்டம் போடுவோம், இது என்னதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடக்கூடிய அமைப்புகள் நடக்கும். வேலையில் இருந்துக்கிட்டே இதெல்லாம் வந்து நமக்கு அடிஷ்னலாக நமக்கு ஒரு டெவலப்மெண்ட்டு கொடுக்கும். பட் வந்து வெறும் கனவாகவும் கற்பனையாகவும் இல்லாமல் நம்ம அதை பார்த்துக்கணும். பத்தாம் தேதி பிற்பகுதியும் பதினோராம் தேதி பிற்பகுதியும் இந்த ரெண்டுமே வந்து நமக்கு ஒரு நல்ல சந்திப்புகளை கொடுக்கும். ஒரு இடம் விட்டு இடம் போகிறது அல்லது ஒரு ஜேர்னி, பிரயாணம், சிறு சிறு பிரயாணங்கள் மூலம் ஒரு நபரை சந்திக்கிறது மற்றும் அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது டீல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வழக்கமாக அதாவது தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நல்லாயிருக்கும். பதினொன்றாம் தேதி பிற்பகுதியும் பன்னெண்டாம் தேதியும் செலவுகள் உண்டு. அது வந்து கடன் சார்ந்த செலவுகள், கடன் வாங்கி கடன் அடைக்கிறது அல்லது மருத்துவ செலவுகள், இது மாதிரி நமக்கு இருக்கும். சில பேர் தொழில் பண்ணுறவங்களுக்கு அது முதலீடாக கூட அமையும் செலவுகள். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய விரயச்சனி வந்து ஆறாம் வீட்டை பார்க்குது. ஆறாம் வீடுங்கிறது நமக்கு பகை நோய் கடன். அங்கே சூரியனும் அங்கே இருக்காரு. அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி ஆறுல இருக்காரு, பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டுல இருக்காரு. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது வந்து ஒரு டக் ஆஃப் வார். அது வந்து பார்வையினாலேயே பகைவர்கள், பகை பார்வைகள் அப்படின்னு சொல்றது. அதே போல ஆறாம் இடம் அதிகமாக ஆக்டிவேஷன் ஆகும்போது கணவன் மனைவி உறவுல தாம்பத்தியத்துல சில சில பகைகள் தோன்றும், அதிருப்திகள் தோன்றும், ஈடுபாடுகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா ஏழாம் வீட்டில் சுக்கிரன் வந்து கேதுவோட சேருது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இதுக்கு தனியாக என்னுடைய சேனலில் பதிவுகள் போட்டிருக்கேன். சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது கேதுவை கடக்கும் சுக்கிரன் அப்படின்ட்டு. அந்த ரீதியாகவும் பருவத்தில் இருக்கிற நபர்கள், மாணவர்களாகட்டும் டீனேஜில் இருக்கவங்களாகட்டும், அது ஆணும் பெண்ணும் எப்படியா இருந்தாலும் இந்த சுக்கிரன் என்பது சில கவர்ச்சி காட்டி அதில் வந்து பாதிப்புகளை கொடுக்கறதும் விமர்சனங்களை கொடுக்கறதும் அதில் வந்து ஒரு அவமானத்தை அடைகிற மாதிரி வேலைகளை செய்கிறதும் செய்கிறதுனால அது மாதிரியான ஈடுபாடுகளை குறைச்சிக்கணும் இந்த பத்து நாட்களில். ஏன்னா நம்மளுக்கு சுக்கிரன் வந்து அட்டமாதிபதி. மூணாம் இடம்ங்கிறது நம்ம மெசேஜ் கொடுக்கறது, தகவல் தொடர்பெல்லாம் குறிக்கிறது. நம்மளுடைய அறிவே மூணாம் இடம்தான். ஆனால் எட்டாம் இடமும் அதே சுக்கிரன் தாங்கும்போது இது வந்து நம்ம பிஸ்னஸில் பயன்படுத்தணும்னா ஓரளவுக்கு சாதகமாக போகும். அதே நேரத்தில் மற்ற பழக்க வழக்கங்களில் பயன்படுத்தும் போது இது நமக்கு அவமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தேவையில்லாமல் நம்மளை நாமே வருத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துரும். மீன லக்னம் அப்படின்னாலே நம்ம லக்னத்தில் இருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே வந்து குரு, சனி, புதன். அப்போ குருவானவர் நமக்கு மூணாம் இடத்துல இருக்காரு, அது பாசிட்டிவாக இருக்காரு. சனியானவர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் செலவு தான், ஆனாலும் கூட அவர் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவ். அதே போல் புதன் அப்படிங்கிறவரை தான் இப்போ நம்ம எடுத்து பேசுகிறோம். அவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுடைய ஈடுபாடு வேலையின் பேரில் இருக்கும், தொழிலின் பேரில் இருக்கும், பண வருவாயின் பேரில் இருக்கும். அந்த மாதிரியான உழைப்புக்கு டெடிகேட் பண்ணிட்டு நம்ம அந்த வேலையை செய்வோம். மற்றபடி உறவுகள் சார்ந்த விஷயம், அது பங்காளி தரப்பு உறவுகளாக இருந்தாலும், கணவன் மனைவி உறவாக இருந்தாலும், மற்ற குடும்ப உறவுகள், மாமன் வர்க்க உறவுகளாக இருந்தாலும், இந்த கேது நட்சத்திரத்தில் இருக்கிறது வந்து சில குழப்பத்தை ஏற்படுத்தும், சஞ்சலத்தை ஏற்படுத்தும், சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் உறவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மைல்டாக ஆக்ட் பண்ணுறது நல்லது. அதீதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் அதை ஒரு டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணி பழக்கத்துக்கு கொண்டு வர்றது சிறப்பாக இருக்கும். நமக்கு பொருளாதாரம் அப்படின்ற விஷயத்தில் ஆறாம் இடம் என்பது வேலை சார்ந்து சம்பளம் வாங்குறவங்களுக்கு பிரச்சனை வராது. பட் தொழில் ரீதியாகவோ மற்றும் குடும்ப ரீதியாகவோ கடன் சுமைகளை ஏற்றிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வந்து அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் உருவாகும், காம்படிஷன் மாதிரி அது வந்து ஏற்படும். அந்த நெருக்கடிக்காக நமக்கு வீட்டில் குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆர்கியூமெண்ட் நடக்கும். எக்கனாமிக்கல் ஒரு சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த பத்து நாட்களில் பலன் பார்த்தோம். இது மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம லக்ன பிரகாரம் நீங்கள் பாருங்கள், பன்னிரெண்டு பாவங்களுக்கும் உபநட்சத்திரங்கள் இருக்குது. பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறையில் பன்னிரெண்டு பாவங்களுக்கான உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி திசாபுத்தி அந்தரத்தில் அது என்ன பாவங்களை இயக்குது, கோச்சாரமான பெயர்ச்சி கிரக பயிற்சிகளில் எந்த மாதிரியான பாவங்களை இயக்குதுன்னு பார்த்து எந்த நட்சத்திரத்தில் எது செஞ்சால் நமக்கு நன்மை தரும், எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாது அப்படின்னு நட்சத்திரங்களை பயன்படுத்துகிற ஒரு நல்ல ஜோதிட முறையை பயன் பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்வில் வளம் பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜே எம் எஸ். நன்றி, வணக்கம்.